நம்ம ஈரோடு சோலார்ல பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. அங்கே பார்த்தா வண்டியில் வந்து விட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாங்க. சரின்னு போய் பார்த்தா பஸ் இல்லைங்க, ஒரே ஆட்டோ இருந்துச்சு. இனி ஒரு ஆட்டோவா இருக்கு அப்படின்னு பார்த்தா நிறைய ஆட்டோ டிரைவர்ஸ் வந்துட்டு இருந்தாங்க. ஏதோ பிரச்சனை என்னன்னு கேட்கலாம்னு சொல்லிட்டு நான் வேகமாக வந்து போனேன்.
அண்ணா, என்னென்ன பிரச்சனை?
பின்ன என்னங்க, 5 பேரா இருந்த நாங்க
100 பேர் ஆயிட்டோம்.
8 மாசத்துக்கு முன்னாடி வெறும் 5 பேரால துவங்கப்பட்ட ஈஸி ஆட்டோ மக்களுடைய மாபெரும் ஆதரவுல இன்னைக்கு நாங்க 100 பேரா சேர்ந்து நிக்கிறோம்.
நமது ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஈஸி ஆட்டோ மீட்டர் அடிப்படையில் இயங்கிட்டு வருது. காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை முதல் கிலோமீட்டருக்கு 50 ரூபாயும் அடுத்து வர கிலோமீட்டருக்கு 20 ரூபாயும் வசூலிக்கப்படுகிறது.
இரவு பயணமாக நைட்டு 10 மணியிலிருந்து காலையில் 6 மணி வரைக்கும் ஒரு கிலோமீட்டருக்கு 70 ரூபாயும் அடுத்து வர ஒவ்வொரு கிலோமீட்டருக்கு 25 ரூபாய் மட்டுமே வாங்கிட்டு இருக்கிறோங்க.
எங்கள் ஆட்டோ ஓட்டுநருக்குன்னு பார்த்தீங்கன்னா தனித்தனி ஐடி நம்பர் கொடுத்துருவோம். அந்த ஐடி நம்பர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஆட்டோவில் பயணிக்கக்கூடிய பயணிகள் அவங்களோட உடைமைகள் பொருள் ஏதோ காணா போயிடுச்சுனாலோ எங்கள் ஓட்டுநர் மீது ஏதோ புகார் கொடுக்குற மாதிரி இருந்தாலோ நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த ஐடி நம்பர் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தக்க நடவடிக்கை எடுக்கும்.
ஈரோடு மக்கள் எப்பொழுதும் போலவே ஈஸி ஆட்டோவிற்கு ஆதரவு கொடுங்கள். என்றும் மக்கள் பணியில் ஈஸி ஆட்டோ.